ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வெஜ் cookingvlog ஒன்று தான் பார்க்க போகிறோம். இந்த வெளிநாட்டில் படிக்கிற பிள்ளைங்க, வேலைக்கு போகிறவங்க வீக்கெண்ட்ஸில் இப்படி சமைச்சு பேக் பண்ணி ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்கன்னா வீக் டேஸில் அப்படியே ஒவ்வொரு பேக் எடுத்து நம்ம சாதம் மட்டும் வடித்தோ சப்பாத்தி செய்தோ தொட்டு சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு குக்கிங் அண்ட் packing தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க கிச்சன் போகலாம். தேவையான பொருட்கள் தயாராக இருக்குது.
இது ஆசியாவின் சமைத்து அசத்தலாம்.
இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு பேசிக் கூட்டு பொரியல் இது மாதிரி தாங்க. கோவக்காய் கூட்டு வைக்கிறதுக்கு நான் ஒரு அரை கிலோ கோவக்காய் எடுத்திருக்கேன். தலையும் விளிம்பும் கட் பண்ணிவிட்டு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. பிஞ்சு கோவக்காவாக இருக்கணும், டார்க் க்ரீனாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு நீளமாக கட் பண்ணணுன்னா நீளமாக கட் பண்ணிக்கோங்க. இது குவிக்காக ஒரு கோவக்காய் கூட்டு. இது ரைஸில் போட்டு பரட்டியும் சாப்பிட்லாம், சப்பாத்திக்குன்னு தொட்டு சாப்பிட்லாம். 2 வெங்காயம், 2 தக்காளி, ஒரு முழு பூண்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இப்போது குக்கரில் ஒரு 5-6 மேஜைக்கரண்டி எண்ணெய் விட்டுக்கோங்க. பூண்டு, வெங்காயம், அப்புறம் கருவேப்பிலை போட்டு வதக்கிட்டுருக்கேன். இப்போ நல்லா வதங்கி வரும்போது நம்ம தக்காளி சேர்த்துடலாம். 200 கிராம் வெங்காயம், 200 கிராம் தக்காளி சேருங்க. அப்போ தான் கூட்டு நமக்கு கிடைக்கும். ஒரு அரை கிலோ கோவக்காய், 300 கிராம் கோவக்காய்க்கும் நீங்கள் 2 வெங்காயம், 2 பெரிய தக்காளி சேர்க்கலாம். தேவைக்கு உப்பு போட்டு இதை மசிய விட்டுடலாம். இப்போ மல்லித்தூள் 1 டீஸ்பூன், மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், ஜீரகத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த மசாலாலாம் சேர்த்து இந்த வெங்காயம் தக்காளியில் நல்லா பிரண்டு வரட்டும். மசாலா வாடை மடங்கணும். கொஞ்சம் தண்ணி தெளித்து கூட பிரட்டி விட்டுக்கலாம். கொஞ்சம் மசாலா கொதி வந்த உடனே நம்ம நறுக்கி வச்சுருக்கிற கோவக்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு 1/4 கப்பு தண்ணி சேருங்க, ரொம்ப சேர்க்க வேண்டாம். உப்பும் தேவைக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி நிற்கிது, ரொம்ப நிற்கல. இப்போ மூடி ரெண்டே ரெண்டு விசில் வச்சுருங்க. கோவக்காவை குக்கரில் 2 விசில் வைக்கிறதுனால ஒன்றும் ஆகாது. ஸோ ஆவி அடங்கினவுடனே திறந்தா இப்படி இருக்கும். கொஞ்சம் தண்ணி நிற்கிது, அதை வற்ற வச்சுக்கலாம். உங்களுக்கு கிரேவி மாதிரி வேணும்னா கொஞ்சம் வற்ற வச்சா போதும். இல்லை தொக்கு மாதிரி வேணும்னா நல்லா வற்ற வச்சுக்கோங்க. கொஞ்சம் மல்லிக்கீரை சேர்த்துக்கிட்டேன். நல்லா பரட்டி விட்டு அடுப்பை அணைச்சி ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஜிப்பர் பேக்கில், ஃப்ரீசர் பேக்கில் போட்டு நம்ம பேக் பண்ணி ஃப்ரீஸ் பண்ணிட்டோன்னா தேவைக்கு ஒரு பேக்கெட் எடுத்து ஒரு நேரத்துக்கு சாப்பிட்டுக்கலாம். கோவக்காய் கூட்டு பேக் பண்ணியாச்சு, ரெடியாக இருக்குது. இப்போது அடுத்து உருளைக்கிழங்கு ஃப்ரை எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. ரசம் மோர் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். ஸோ உருளைக்கிழங்கு வந்து ஒரு 3/4 கிலோ இருக்கும். நான் நறுக்கி எடுத்து உப்பு போட்டு வேக வைக்கிறேன். ஒரு 3/4 வேக்காடு நல்லா வேகட்டும். ஒன்று ஒன்றா இருக்கணும், ஆனால் சாஃப்டாக வெந்திருக்கணும். வடிச்சிருங்க வெந்ததுக்கப்புறம். இப்போ கடாயில் ஒரு 4 மேஜை கரண்டி எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், அப்புறம் கருவேப்பிலை, மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். எண்ணெயிலே சேர்த்துருங்க, உப்பும் சேர்த்துருங்க. பெரட்டி விட்டு அப்புறம் இந்த உருளைக்கிழங்கையும் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிடுங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதனால் நான் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே உருளைக்கிழங்கு வேக வைக்கும்போது உப்பு போட்டிருக்கோம். இது ரொம்ப ஈஸியாக குயிக்காக செய்கிற உருளைக்கிழங்கு ரோஸ்ட்டுங்க. நான் எவ்வளோ நேரம் நான் செய்து காட்டியிருக்கேனோ அவ்வளோ நேரம் தான் ஆகும் இந்த சிம்பிள் உருளைக்கிழங்கு ரோஸ்ட் செய்கிறதுக்கு. இதை அப்படியே ஜிப்பர் பேக்கில் போட்டு ஆறுனதுக்கப்புறம் பேக் பண்ணுங்கள். அப்புறம் ஃப்ரீஸ் பண்ணிடுங்க, தேவைக்கு எடுத்துக்கோங்க. இந்த வேலைக்கு போகிறவங்களாம் இப்படி வீக்கெண்ட்ஸில் செஞ்சு வச்சுக்கலாம். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு வெளிநாட்டில் இப்போ ரொம்ப படிக்கிறாங்க, அவங்களும் இப்படி செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ சிம்பிளாக ஒரு வெண்டைக்காய் பொரியல், பேசிக் பொரியல் தான் சொல்லித்தரேன். நான் ரைஸ் வச்சுருக்கேன், ஏற்கனவே கறி கூட்டு செஞ்சிட்ருக்கேன். இன் பிட்வீன் எனக்கு ஸ்நாக்ஸ்க்காக ஆரஞ்சும் சாப்பிட்டுட்ருக்கேன். ஸோ வெண்டைக்காய் வந்து ஒரு 1/2 கிலோ இருக்கும், தின்னாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, வத்தல், கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க. 2-3 மிளகா வத்தல் கிள்ளி போட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் சாம்பார் பொடி அந்த எண்ணெயிலே போடணும். நான் வந்து இந்த நறுக்கின வெண்டைக்காவை ஒரு 2 நிமிஷம் ஓவனில் வச்சு எடுத்துருவேங்க. அந்த பிசு பிசுப்பு போயிடும். ஸோ இந்த வெங்காயம் மசாலாவில் போட்டு நல்லா பரட்டி கொஞ்சம் தேவைக்கு உப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ கிளு கிளு பிசு பிசுலாம் வரவே வராது, ஏன்னா ஓவனில் வச்சு எடுத்துருக்கோம். மூடி ஒரு 2 நிமிஷம் வச்சிங்கன்னா வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆகிடும். கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். இது பேசிக் பொரியல். சாம்பார் பொடி எப்படியும் இருக்கும். நீங்கள் ஒரு டீஸ்பூன் போட்டிங்கன்னா வெண்டைக்காய் பொரியல், 1/2 கிலோ வெண்டைக்காய் பொரியல் காரசாரமாக ரெடி ஆயிடுச்சு. இதையும் ஆற வச்சு நம்ம பேக் பண்ணிக்கலாம். இங்கே அதுக்குள்ளே கறி கூட்டு ரெடி ஆயிடுச்சு, எங்களுக்காக பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அப்புறம் வந்து கேரட், பீன்ஸ், முட்டைக்கோசு பொரியல். இன்றைக்கி ஃபுல்லாக பொரியல் தான் நான் வந்து குக் பண்ணி ஃப்ரீஸ் பண்ணி கொடுக்க போகிறேன். பிள்ளைங்களுக்காக தான் செஞ்சிட்ருக்கேன். ஸோ வந்து கறி கூட்டும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா வற்றி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு இடையில இந்த புறாலாம் வந்து நிற்கும். கிச்சன்லேயே பார்த்துட்டீங்க, வாங்க எங்கள் வீட்டு பால்கனியில் பாருங்கள் புறாவின் அட்டகாசங்கள். ரொம்ப அநியாயம் பண்ணி வைக்கும். பால்கனியில் துணியே காய போட முடியாது. இப்போ வந்து முட்டைக்கோஸ் நறுக்கியாச்சு, பீன்ஸ் நறுக்கியாச்சு, கேரட்டும் நறுக்கியாச்சு, ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். காயும் சேர்ந்து ஒரு அரை கிலோ இருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 4-5 மிளகாய் வத்தல், கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் வதக்கி ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ நறுக்கின பீன்ஸ் கேரட்டை மட்டும் போட்டு ஒரு 5 நிமிஷம் முதல்ல வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கி வரும்போது முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்து தேவைக்கு உப்பும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. கொஞ்சம் தண்ணி தெளித்து மூடி வச்சு வேக வைக்கணும். இப்போ வந்து உப்பு மட்டும் தேவைக்கு போட்டுக்கோங்க. போட்டு மூடி வச்சிடலாம். சாஃப்டாக வெந்து அப்படியே பாதி ஆயிடுங்க. இப்போது கேரட், பீன்ஸ், முட்டைக்கோஸ் நல்லா வெந்துடுச்சு. தேங்காய் துருவல் ஒரு 4 மேஜைக்கரண்டி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பெரட்டணும். நல்லா காய்கறி முழுவதும் படுற மாதிரி பெரட்டி கொஞ்சம் மல்லிக்கீரையும் போட்டுக்கிட்டேன். நல்ல மணமாக இருக்குது. இது மஞ்சள் சீரகத்தூள் மட்டும் போட்டு செய்கிற பொரியல் எல்லார்ட்டையும் இருக்கும். உங்களுக்கு நல்லா காரம் வேணும்னா மிளகாத்தூள் கூட போட்டுக்கோங்க. நான் மிளகா வற்றல் கிள்ளி போட்டிருக்கேன். இப்போ பொரியல் ரெடி ஆகிடுச்சு, ஆற வச்சாச்சு. வெண்டைக்காய் பொரியல் பேக் பண்ணிட்டேன். அடுத்து வந்து இந்த கேரட், பீன்ஸ், முட்டைக்கோஸ் பொரியலும் பேக் பண்ண போகிறேன். ஸோ கேரட், பீன்ஸ், முட்டைக்கோஸ் பொரியல் பேக் பண்ணியாச்சு. நான் என்னென்ன வச்சேங்கிறத பிளேட்டில் வச்சுருக்கேன். இதுக்கிடையில் வந்து கீரை குழம்பு வச்சேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, பூண்டு, வெங்காயம், வற்றல் போட்டு தாளித்து கீரையை நல்லா மசிச்சு கொட்டியாச்சு. கீரை குழம்பும் ரெடி. இது ஈஸியாக வைக்கிற கீரை குழம்பு. ஸோ இத்தனை பொரியல், கறி கூட்டு இருக்குது. ஏதாவது ஊற்றி சாப்பிட வேணும்ல.
கீரை குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. மோர் இதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் மெனு.
குக் பண்ணதை எல்லாம் ஃப்ரீஸ் பண்ணியாச்சு. இது வெளிநாட்டில் படிக்கிற, வேலை செய்கிற பேச்சுலர்ஸ்க்கு யூஸ் ஆகுங்கிறதுனால சொல்லி தந்திருக்கேன். Thanks for watching.